உலகார நாயகி தெய்வம் மூச்சு வாங்கி நிற்கிதான் தண்ணி கொடுத்தேன்.
இவனை சொல்லி தவறு கிடையாது. பாமர மக்களுக்கெல்லாம் தெய்வம் விலகக்கூடியவன் உலகாலும் நாயகி செல்லியம்மன். ஐய் அப்படியே போட்டாம பேசி விடும் பேசி.
நவுறான் நவுறான் ஆள் நவுறான். விடு விடு விட்டு பாரு, எத்தனை கிலோமீட்டருக்கு அந்தாண்டுக்கிறான் அவன்.
டேய் நான் இங்கிருந்தே பேசுறேன்.
இப்படி வாங்க சாமி, எப்படி வா சாமி.
நான் ஓரத்தை சவுண்ட் நீ அம்மி பிடிச்சிக்குமா? நான் நீ அம்மி. டேய்
ஆ சொல்லு.
உலகாலும் நாயகி பாமர் மக்களெல்லாம் தெய்வம்
ஆமா சைலண்ட் சைலண்ட்.
பாமர் மக்களுக்கெல்லாம் தெய்வம் விலகக்கூடியவன்.
ம்
நமது எஜமான் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடுறா ஓடினா ஓடுறாள் அப்படி நீ பாவப்பட்டு பரிதாபப்பட்டு நீ தண்ணி கொடுத்த.
நான் தண்ணி கொடுத்தேன், வானான்னு சொல்லியிருக்கணும்,
அவன் என்ன சொல்லு? வேண்டாம் எஜமான் இருக்காரு. சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி கொடுத்து சொல்லணுமா சொல்லக்கூடாது?
சொல்லி இருக்கணும், சொல்லி இருக்கணும்.
சொல்லணுமா சொல்லக்கூடாது? நீ தண்ணி
செருப்பா
டேய்
நேரம் எட்டு பத்துன்னு அடிச்சுட்டு இருப்பேன் நானா. நான் கல்லாங்காட்டி எடுத்துன்னு வர்றேன் சாமியா, நீயாவது பாத்திய சொல்லக்கூடாது செருப்புன்னு.
டேய் செருப்புல அடி வர என்ன?
நான் கல்லாங்காட்டி பாத்துங்க.
டேய் அங்க போய் நில்.
இங்கயா
அங்க போய் நில்லு.
ஊசிக்காரன் கம்முன்னு உட்காரு.
டேய் யாரா பூச்சிக்காரா?
அப்புறம் குழந்தை உட்காருவான்.
டேய் அங்கிருந்து பார்.
ஏய் ஆ ஐயா ஐயோ
எனது தோற்றம், எனது பார்வை, எனது கர்ச்சனை, எனது தோரணை எப்படா இருக்குது?
ஏம்மா சாமியா, மொத்தமா கோயில் நடக்கிற வாமுனி செம்முனி மாதிரியே. தயவு செய்து ராத்திரில தனியா போவாத, குழந்தைங்க பார்த்தா மிரண்டிடும்.
டேய் நானா வாமுனி செம்முனி, நானா வாமுனி செம்முனி மாடையா.
இல்லப்பா நாயுனி. ஆ
டேய் வேலை செய்துடா, வேலை செய்துடா.
வேலை செய்துரா. மின்னேரத்துல வாங்கி வச்சது இப்போ வேலை செய்துரா.
முன்னேரத்துல வாங்கி வச்சது இப்ப வேலை செய்யுதுன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க?
ஆ என்ன நினைப்பாங்க?
தலைவர் ஐயா என்ன நினைப்பார்?
ஆ தலைவருக்கு தெரியாத ஒண்ணு பத்தியா?
ஏன்டா டேய் டேய் ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறீங்க குடியார நாய்களே?
மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா? தெய்வமே தெய்வமே, கிளாஸ்ல ஊத்துனா வாரி பின்னால் தான் ஊத்தி விட்டு போவேன். போயிட்டு வந்தா போதுங்க. நானோ என் தாக்கா இருக்கிறான், இருநூத்தி முப்பது ரூபா இருந்தா கூட பரவாயில்ல வாங்கிக்கானா ரமேஷ் அண்ணான்றான்.
டேய் யார்ரா அவன்?
பாக்குறான் பாரு, திட்டு முய் முய்க்கிறான் பாரு. ஆ ஆமா ஆ வேலை செய்துரா.
நானா சொல்றேன் மாடையா. டேய் வேலை செய்துடா, வேலை செய்துடா.
தட டெய்லி வாங்கியாந்தா பிளாக்ல போய் கேட்டா இருநூத்தி முப்பது ரூபான்றான் ஆபரேட்டர்.
என்னதுடா? யாரு எங்கராமா?
ஏய் எவ்வளவுப்பா?
எவ்வளோ குளம் குளம் போய் தள்ளிட்டு வந்துடான் அவனை.
வாத்தா எயிட்ஸ் வந்து தாண்டா சாவ பாரு நீ. அப்படியே கொஞ்சம் தள்ளி நில்லு, குளத்துல இருப்ப.
உலகாலம் நாயகி செல்லி பார்த்தாயது மந்திரக்கள் வேலை செய்கிறது.
மந்திரக்கோள் வேலை செய்யுதுடா. முன்னேரத்துல வாங்கி வச்ச மந்திரக்கோள் வேலை செய்யுது.
ஓடுனா ஓடுறா, ஒடேனா ஒடேறா, ஓடுனா ஓடுறா, உடனே உடனே வேலை செய்கிறான்.
ஆமா ஓடியரா. வேலை செய்யுதுடா.
ஏ செலை, அடுத்து என்ன செய்வன தெரியுமா? உனது ஆலயத்திலே பக்தர் கூட்டம் அனைவரும் ஆண் என்று பாராமல், வெண் என்று பாராமல், கல் என்று பாராமல், முள் என்று பாராமல், சேர் என்று பாராமல், சகதென்று பாராமல், அம்மா தாயே கோவிந்தா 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 கோவிந்தான்னு உருண்டை விரண்டு உருண்டை விரண்டு உருண்டை விரண்டை உனது ஆலயத்தில் அங்கபிரசம் செய்கிறார்களே, அதுபோல் இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு என்னையே தெய்வமா நினைச்சு உண்டு பண்ணு வாடியா வாடினா வாடா ஆட்டி அம்மாடா.
ஏட்டு
அண்ணா அவர் கொஞ்சம் எட்டு எட்டு போயிடுங்கண்ணா.
அண்ணா அப்படி இருக்குமா என்ன?
ஒரு பத்து நிமிஷம் அவர் எட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் இந்த காட்சி முடிச்சுட்டு உட்காந்துருவோம்.
நான் கொஞ்சம் எட்டி எட்டி விடுமாடா. கீழே உக்காரு சார், கீழே உக்காரு.
நான் ரமேஷ் அண்ணா
என்ன மனுஷன்
போ போ சரி.
சாமி வந்துட்டு வா, அவ்வளோவா. நாகு போட்டு கட்டிக்கிறது.
எட்டி எட்டி விடுமா சொல்லு.
வாய் கட்டு கட்டு வாய். இன்னும் பத்திரமா போலாம்,
அண்ணா ஒரு பத்து நிமிஷம் எட்டு அப்புறம் வந்து உட்காந்து அப்புறம் பார்க்கலாம். நாடகம்
பத்திரமா போலாம். அண்ணா அப்படி இட்டுமா இருங்கண்ணா. உட்காரு உட்காரு.
கொஞ்சம் கூட அறிவில்லை இல்லை பேச பயந்து ஓடி ஓடி அண்ணா. ஏதோ அந்த வீட்டுல பொம்பளை தான் ஏந்து ஓடி வந்து பாக்குறோம். என்ன அலைய பேச கட்ட கட்ட கொஞ்ச நேரத்துக்கு. ஏன்னா இவன் தான் வர உங்களுக்கு தெரியாத என்ன விளையாடு.
நானே ஏழ முடியாடா. ஏய் அறுபதாடா கம்மியா. ஏய் என்ன விளையாட்ட பண்ணிக்கிறா? ஏற்கனவே போய் கட்டவுட்டுல சொல்லிக்கிட்டு இருப்பான்.
சரி அம்மா வர ஏந்து ஓடுறாங்க உங்க வீட்டுக்கு அதுக்குள்ள.
பக்கத்தே பாட முடியும். ஏய் சாமி வந்துக்குதுப்பா, சாமி வந்துக்குதுப்பா. அம்மா தாயே, என்னம்மா நில கண்ணு பட்டு போச்சு, நில கண்ணு பட்டு போச்சு. அம்மா தாயே, இந்த பாலக முடி மேல வந்து ஆர்த்தி யாருமா?
ம் ஈரு பேணுண்டா,
ஈரும் பேணுமா?
முடி மேல ஈரு பேணு நாடு வேற நாடம்.
அது இல்லம்மா, இந்த சின்ன பழக மேல வந்துக்கிறியா? உனக்கு பேரு ஊரு கிடையாதா?
அகிலாண்ட கோடி பெருமாண்ட நாளிகை வழங்கக்கூடிய சூத்து காட்டு மாதிரியாத்தா.
விளங்கக்கூடிய ஊத்துக்காட்டு மாதிரியாத்தான் கேள்விப்பட்டுக்கிறேன், சூத்துக்காட்டு மாதிரியாத்தெல்லாம் கிடையாதுமா.
நாங்க புது ரகம்
சரிம்மா, நீ மட்டும் தான் தனியா வந்துக்கிறியா?
கிடையாது.
கிடையாதா?
என் கூட பிறந்த பொறப்பு அக்கா தங்கச்சி ஏழு பேரு.
அக்கா தங்கச்சி ஏழு பேருன்ற நீ மட்டும் தான் வந்துக்கிற, மீதி ஆறு பேர் எங்க?
தலைவிட்டு கணி நன்னாட போகிறாலும்
ஏன் ஆள் பற்றாக்குறை ஆகி போச்சா?
பாதி பேர் கம்பெனிக்காரங்க ஆறு போடுறான், பாதி பேர் ஏறி வேலி போடுறாங்க.
அதனால
ஆள் இல்லாதனால நாங்க இறங்கிட்டதுல.
அக்கா தங்கச்சிக்கு நீங்க இறங்கிட்டீங்க. அம்மா தாயே, கோட்டை பூஜை எல்லாம் ஏறுவதானா?
ம் ம்
என்ன ஆத்தா அழுவுறா?
எனக்கு பெரிய குறைய வச்சுங்கடா அந்த ஊர்ல.
குறவு வைக்கலமா, சிக்கன் தம்மா வச்சாங்க.
கம்யூனிட்டி குறைடா குறை.
குறை குறை என்னம்மா குறை?
ம் இது என்ன வருஷம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது.
ஆமா,
காலப்போக்கில் பழமைகள்லாம் மாத்தணும்டா இனிமே.
யார மாத்தணுன்ற?
ஏய் பழமைகளை வருஷம் முள்ளா கூழ் ஊத்துங்கிறீங்கள, ஒரு வருஷம் மாத்தி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல் அந்த மாதிரி ஐட்டமா வைக்கணும்டா.
பழமையா? பழமையெல்லாம் மாத்தணுன்றிய வாயால சாப்பிடறதுக்கு பதிலா ஸ்பூன்ல சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
பின்னால துணுவான்றியா? கையில அடிபட்டா ஸ்கூல்ல தான் ஆட முடியும்.
அப்படியா?
ஆ இதுல வேற ஒரு
சரிடா தாயே. மா, வருடத்துக்கு ஒரு முறை கோயில் இருந்து வெளியே கொண்டு வந்து பூவால கடவை செஞ்சு ரதத்துல அமர வச்சு வீதி வீதியா வலம் வர்றமாமா.
பல வரல. அவன் ஜவுக்கிறதுக்கு பரபரா நிச்சுன்னு போறீங்க, பரபரா நிச்சுன்னு வர்றீங்க.
வர வரண்ணா.
ஆமாண்டா, சைட்ல முருங்கை மரங்க தான் முள்ளி மரங்க தான் பாக்குறீங்களா?
ஆ ஆ
அவன் ஜவுக்கத்துக்கு மேல லைனுக்கு தானே பாக்குறீங்களா? திடீர்னு சாக்கடிச்சு செத்துட்டேன் நான் என்னடா? ஏய்
ஆத்தா கூட சாகடிச்சு சாவறலா?
அவன் ஜவுக்கத்துக்கு பரபரா நிச்சுன்னு போறீங்க, பரபரா நிச்சுன்னு வர்றீங்க.
ஆ
ஏதோ ஊறப்பட்ட பூ தூக்கி தலைமால வச்சிருக்க எம்மா பல்லுடா தாயின்னு வருது.
ஏமா உலகத்தையே தாங்குறிய, அந்த பூ தாங்க கூடாதா?
ஆ தாங்க ரெண்டா. இதுல வேற இதுல வேற வீட்டு வீட்டுக்கு நிக்கலாம் பாரு.
ஆ
டேய் மொத்த ஆயிரம் ரூபாய் பிரி குத்துறியா வீட்டான நித்துறா சாமி. சண்டை ஏன்டா போய் குடிச்சிட்டு சண்டை போறீங்க? ஏன் குடிக்கிறீங்க?
ஏமா ஒரு நாள் திருவிழா பண்றாங்க, நீ குடிச்சிட்டு சந்தோஷமா இருக்கலாம் தான்.
பத்து ஊரு ஜனம் நாடகமாக வந்துக்குது.
ஆமா.
நம்ம ஊர்ல குடிச்சிட்டு அமங்கலமான நம்ம ஊரு போய் வெளியே கேவலமா பேச மாட்டான்.
ஏம்பா குடிக்கிறத பத்தியா அவ்வளவு பேசிக்கிறாரு?
அவங்க வீட்டுல அவங்க ஊர்ல குடிச்சிட்டு முதல்ல சண்டை இழுக்கிறவன் இவன் தானா?
ம் ஏய் ஒரு கோயிலுக்கு ஒரு கோயில் கட்டுறீங்களா, உள்ள எல்லாம் ஒரு ஏசி போடுறீங்களா, ஒரு ஃபேனை போடுறீங்களா?
அதுக்குதான் திருவிழாவுக்கு லீவு கேட்டுக்கிறியா? ஏமா
வெயில் காயுது அனல்ல எப்படிடா உட்காந்து கிடக்குது?
ஏய் கடிகாரம் மாட்டி வச்சுக்கிறோம்னா
ஏன் டைம் பார்த்துன்னு உட்காந்து கிடக்குதா?
ஏன்
திடீர்னு ஆத்தாளு போர் வச்சா ஒரு டிவி பார்க்க ஒரு எல்இடி டிவி கிட்ட உள்ள
தலைவர் பாத்துக்கிறாருமா, சொல்லி வாங்கி எல்இடி டிவி வாங்கி வைக்க சொல்றேன்.
தலைவரா அடுத்த ஏற்பாடு அதை செய், என்னால வேக்காட்டுல உட்கார முடியாது, வாயில போட்டு ஒண்ணு போடுவேன்.
வாயில போட்டுக்கிறதுக்கு நாங்க என்ன பகோடாவுமா?
அடுத்த முறை எல்லாம் செய்யணும்டா.
கண்டிப்பா செய்யறோமா. அம்மா தாயே, என்ன தவறு செஞ்சாலும் நீ தான் கட்டி காப்பாத்தணுமா.
ம்
வந்தது சந்தோஷம்.
இனிமே நான் ஆட்டுக்கோ மாட்டுக்கோ மனுஷாளுக்கோ எந்த குறையில்லாத கட்டி காப்பாத்துறேன்டா. இனிமே நான் சொன்னதை நிறைவேற்றுங்க.
சரிம்மா. என் தம்பி ரொம்ப வேதனை படுறாமா,
கூழு ஊத்துனாலும் பரவாயில்ல, படி தயிர் ஊத்திடுறீங்க, வெங்காயத்தை அஞ்சு போட்டுடுறீங்க, ஆத்தாளுக்கு சளிகிரி பிடிச்சிக்கணும் ஹாஸ்பிட்டல் இருந்து ஊசி போடணும் வந்து உட்காருது. நான்
அதுக்குன்னு ஆக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் மாத்திரை வைப்பாங்களா?
பக்கத்துல கோய்கிட்ட கீரைலாம் வைக்கிறீல்ல, அதே மாதிரி பக்கத்துல வை மாத்திரை போட்டுன்னு அமைதியா உட்காந்துடுறேன்.
அம்மா எனக்கு ஒரு குறைமா, என் தம்பி ஓன அழுகுறாம்மா.
என்ன குறை சொல்லு? ஐயோ என்ன சொல்றா?
நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் இருந்து நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் ஆகிட்டாங்களா?
மாத்திரண்டா, அதையும் மாத்திரண்டா.
ஆக்கிரியா?
நூறு ரூபாய் குவாட்டர் விற்கிற மாதிரி நான் ஆட்சி கொண்டு வந்தா.
அப்படியா?
நான் கொண்டு வந்தேன்.
நீ கொண்டு வரியா?
நீ கவலையே படாதடா.
சரிம்மா.
இனிமே அடுத்த வருஷம் உள்ள நூறு ரூபா தான்டா குவார்டரு.
என் தம்பி பூவரச சந்தோஷமா இருப்பாமா.
ம் ஆனா ஒரு தேவடா பண்ண சாவு அடிக்கணும்டா.
என்ன யார
பிளாக்ல இருக்கிற தேவடா ஆபரேட்டர் முதல்ல சாவு அடிக்கணும்டா.
அவனை காலி பண்ணுமா?
நூறு ரூபா குவார்டர் கூட முந்நூறு ரூபாய் விற்கிறான்டா. நாலு நாள் வித்தான்டா அவன்.
இருக்கட்டுமா இருக்கட்டுமா.
ஆ விற்கலாமாடா? கஷ்டப்பட்டு வர்றான்னு தெரியாது.
அம்மா தாயே வந்தது சந்தோஷம், நல்லபடியா போய் வாமா.
ம் திருப்ப என் கொடுங்க.
இறங்கி வந்தனா ஐயா பெரிய பழமா தருவாரு.
பெரிய பையமா.
சாமியாடா வந்து சாமிய எங்கேயோ வச்சுக்கிறான் பாரு.
சகலக பேபி சகலக பேபி லவ் பண்ண தோணலையோ.
ஏன்டாடி ஆத்தா பாரா பாரு, சக்கலாக்கா பேபி சக்கலாக்கா பேபி. நான் எதுக்கு இவ்வளவு தூரம் வழி கூட சொன்னேன் தெரியுமா? இந்த பக்கம் இருந்து சாமி வருமா நம்ம இப்படி ஓடலாமா, இந்த பக்கம் இருந்து சாமி வருமா நம்ம அப்படி ஓடலாமான்னு பார்த்து பார்த்து பயந்து செஞ்சிருந்தா நேரம் கட்டோட்ல போய் முடிஞ்சது போனாடி.
சைலண்ட்.
நான் போன வேகம்
தெய்வத்தி ஆக்ரோஷமா இருக்கிற ஊருங்க நாங்க.
ஆ அப்படி.